இந்த நேரலை வழியாய் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய தினத்தில் ஒளிபரப்பின நேரலை அநேகருக்கு பயனுள்ளதாய் இருந்தது என்று சொன்னாலும் வார்த்தைகள் சரியாய் புரியவில்லை என்ற ஒரு புகார் வந்தது. ஆகவே அதை பதிவிறக்கம் செய்து மறு ஒளிபரப்பு என்ற பெயரில் அதை வெளியிட்டிருக்கிறேன். தேவையுள்ளவர்கள் அதை சென்று பார்க்க நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நாளிலும் இந்த இரவு நேரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகருக்கு இது பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். அநேகர் பயன்பெறுவதற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். வாழ்விலே துன்பம், பாடுகள், பிரயாசம், பலகீனம், சோர்வு இவை எல்லாமே எல்லாருடைய வாழ்விலும் வருவதை யோவான் பதினான்காவது அதிகாரம் முதல் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசுநாதர் சொன்ன வார்த்தைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பாடுகள் இல்லாத ஒரு மனிதன் இல்லை, துன்பம் இல்லாத ஒரு மனிதன் இல்லை. பவுலடியார் வாழ்விலே பாடும் துன்பமும் சோர்வும் வந்த பொழுது ஆண்டவர் பவுலடியாரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, பலகீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். கிருபை என்பது தகுதியில்லாத மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பு அல்லது அருள். ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். நாம் சோர்ந்து போகாதபடி நித்தமும் அவருக்குள் மகிழ்ச்சி அடைய ஆண்டவர் விரும்புகின்றார். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று பவுலடியார் சொல்லுவதை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். அன்பானவர்களே, வாழ்க்கையில் வருகின்ற பாடுகளும் துன்பங்களும் கொஞ்ச நாட்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாளைய தினத்திற்காய் கவலைப்படுகிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இயேசுநாதர் அழகாய் சொல்லுவார், காட்டு புஷ்பங்களை திரும்பி பாருங்கள், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் எந்த இடத்திலும் சோர்ந்து போவதில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகளுக்கு கவலைப்பட வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. காரணம் என்ன? தனக்கு இருக்கிறவற்றை கொண்டு அவை மகிழ்ச்சியோடு பறந்து திரிகிறது, கிடைக்கிற உணவை சாப்பிடுகிறது. ஆனால் மனிதன் அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் கவலையோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் கலங்கி நிற்கிற மனிதனைத்தான் அந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். ஒருபோதும் மனிதன் திருப்தி அடைவதே இல்லை. எல்லா நிலையிலும் மற்றவர்களை போல் நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேதனைக்கு மேல் வேதனையை உருவாக்கி கொண்டிருக்கிற மனிதனை தான் நாம் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். ஒரு வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஒரு நம்பிக்கை, நான் உலகத்தை வெற்றி சிறந்தபடியால் நீங்களும் வெற்றி பெற வேண்டும். எல்லா துன்பத்திற்கும் ஒரே வழி ஆண்டவர் தருகின்ற சமாதானம். ஒரு ஊழியக்காரரை குறித்து ஒரு புத்தகத்திலே படித்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். வாலிபன் ஒருவன் வியாபாரமாக கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருந்தான். அவன் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வருகின்ற நேரம் இந்த கப்பல் உடைந்து அதில் இருந்த பயணிகள் எல்லாம் கடலிலே தத்தளிக்க ஆரம்பித்தார்கள். இந்த வாலிபன் தன் கரத்திலே கிடைத்த ஒரு மரத்துண்டை பிடித்துக் கொண்டு நீந்த ஆரம்பித்தான். சிறு தூரம் நீந்தி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு வயதான மனிதர் இன்னொரு மரத்துண்டை பிடித்து இந்த வாலிபன் பக்கத்திலே வந்து, நீ மனம் திரும்பி இருக்கிறாயா? நீ இன்று மரித்தால் எங்கே போவாய் என்ற ஒரு கேள்வியை கேட்டார். அடுத்த அலையில் இரண்டு பேரும் பிரிந்தார்கள். மீண்டும் இன்னொரு அலையில் இரண்டு பேரும் ஒன்றோடு இணைந்து வருகின்ற நேரத்தில் மீண்டும் அந்த வயதான மனிதர் கேட்டார், நீ மீட்கப்பட்டிருக்கிறாயா? இன்று நீ மரித்து போனால் எங்கே போவாய்? அடுத்த அலையில் மீண்டும் இரண்டு பேரும் இரண்டு இடத்திலே பிரிந்து சென்றார்கள். இந்த வாலிபனுடைய உள்ளத்தில் இந்த வார்த்தைகள் ஈட்டியால் குத்தப்பட்டதை போன்றிருந்தது. இன்று நீ மரித்தால் எங்கே போவாய்? கேள்வி கணையோடு அவன் நீந்த ஆரம்பித்தான். எங்கோ அலையால் அடித்து செல்லப்பட்டான். கண் விழித்து பார்க்கின்ற பொழுது ஒரு தீவிலே படுத்திருக்கிறான். அவனை சுற்றி அநேக மக்கள் கூடி நிற்கிறார்கள். அந்த தீவில் இருந்த மனிதர்கள் எல்லாம் அவனுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள்.
அப்பொழுது அந்த மனிதர்களுக்கு நன்றி சொன்ன பொழுது அந்த மனிதர்கள் சொன்னார்கள், இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செல் என்று. இந்த வாலிபன் அப்படியே துருதுரு என்று பார்க்க ஆரம்பித்தான். அந்த தீவை முழுவதும் சுற்றி பார்த்தான். அங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் கடவுள் மீது அவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஒரு கோபம் கோபமாய் வந்தது. அங்கிருந்து ஒரு பெரியவரை பார்த்து கேட்டான், யாரை கேட்டாலும் இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறீர்களே, அவர் அப்படி என்னதான் செய்தார்? அதற்கு அந்த பெரியவர் சொன்னார், பல ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் மாமிசம், அதாவது நர மாமிசம், மனிதர்களை பிடித்து சாப்பிடுகிற அளவுல எங்களுடைய வாழ்க்கை முறை இருந்தது. எங்கிருந்தோ வந்த ஒரு தேவ மனிதர் இயேசு கிறிஸ்துவை குறித்து எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அன்று அவர் எங்களுக்கு காண்பித்த அந்த வழி, இயேசு கிறிஸ்து என்ற ஒரு நாமம் இந்த உலகத்திலே எங்களுக்காய் அன்பு செலுத்துகிறார் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். அன்றிலிருந்து நாங்கள் மனிதர்களை சாப்பிடுகின்ற சுபாவத்தை விட்டுவிட்டு இந்த உலகத்திலே கிறிஸ்துவை போல மனிதர்கள் மீது அன்பு செலுத்த ஆரம்பித்தோம். ஒருவேளை அந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் அறியாமல் இருந்திருந்தோம் என்றால், நீ கடல்ல அடித்து வரப்பட்டு கரை ஒதுங்கின நேரத்திலே உன்னை நாங்கள் சமைத்து சாப்பிட்டிருப்போம். இன்று நீ உயிரோடு இருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் இயேசு கிறிஸ்து. கடவுளை நாங்கள் நம்பினபடியால் இன்று நீ உயிரோடு இருக்கிறாய். ஆகவே உனக்கு ஜீவனை கொடுத்தது அவர் என்பதை மறந்து போகாதே. அந்த நாளில் அந்த ஒரு வாலிபன் தீர்மானம் எடுத்தான், எனக்கு மறு உயிர் கொடுத்தது இயேசு கிறிஸ்து, இனிமேல் அவருக்காய் நான் வாழப்போகிறேன், எந்த நிலையிலும் அவரை நான் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்று சொல்லி ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய ஆரம்பித்தார் என்று சொல்லி ஒரு வரலாறு புத்தகத்திலே படித்தேன். எனக்கு அன்பானவர்களே, வாழ்க்கையிலே வருகின்ற துன்பத்தை கண்டு நான் துவண்டு போகிறவர்களாய் அல்ல. அந்த வாலிபன் ஒருவேளை கடலிலே அடித்து செல்லப்பட்டிருந்தால் மரித்து போயிருப்பான். கரை ஒதுங்கப்பட்ட காரணத்தினால் கிறிஸ்துவை அறிந்து கொண்டான். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம்? வாழ்விலே துன்பம் வரும், பாடுகள் வரும், பலகீனங்கள் வரும், சோர்வுகள் வரும். ஆனால் கிறிஸ்துவுக்குள் நாம் பலனுள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று சொன்னால் அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் அவர்களோடு நெருக்கப்பட்டார். இயேசுநாதர் எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கப்பட்டிருந்தார். இன்னொரு வசனம் ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அனைவருடைய வாழ்விலும் எல்லாமே நன்மையாய் நடைபெறுகிறது. தீமையாய் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நிற்கிற நாம் அவரோடு கூட வாழ்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தவும் அவரோடு கூட நம்மை ஒருமுகப்படுத்தவும் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டாம். பாடுகளும் துன்பங்களும் நெருக்கங்களும் நம்மை சூழ்ந்து கொள்கிற பொழுது விசுவாசத்தோடு ஆண்டவருக்குள் நாம் முன்னேறி செல்ல வேண்டாம். ஆகவே இந்த இரவு நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற நாம் ஒரு நிமிடம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டாம். நாம் தூங்குவதற்கு ஆயத்தப்படுகிறோம். கர்த்தர் நம்மை ஒரு புதிய நாளுக்குள் அழைத்து செல்ல போகிறார். இந்த புதிய நாள் ஆசீர்வாதம் நிறைந்த நாளாயிருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி செபிப்போம். இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தயவு, மேலான வழிநடத்தல், உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும். ஆண்டவர் எங்களை கண்ண பலவீனங்கள், சோர்வுகள், கடினமான சூழ்நிலைகள் நேரம் ஆண்டவருக்குள் நாங்கள் பலன் கொண்டு முன்னேறி செல்ல உம்முடைய மேலான வழிநடத்தல், பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கு ஆண்டவரே. குறிப்பாக ஆண்டவரே, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த நம்பிக்கையில நாங்கள் முன்னேறி செல்ல இருக்கிறோம். துயர துயரப்படுகிற பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று நாங்கள் அதே ஆறுதலை, சமாதானத்தை கர்த்தர் உங்களை வைத்து போகிறேன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைகள் எங்களுக்குள் இருக்க ஆண்டவர் கிருபை குறைவுகளை கர்த்தர் நிறைவு. ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, உங்கள் அனைவரையும் ஒரு விசை கூட நான் வாழ்த்துகிறேன். நேரில் கொண்டிருக்கின்ற நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. என்னை உங்களுக்கு சரியாய் தெரிகிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய வார்த்தை கவனித்ததற்காக உங்களுக்கு நான் நன்றி. அதே ஜெபத்தோடு கூட அந்த நாளை இருந்து உங்களை வழி நடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களை வழிநடத்துவார். பிள்ளையை தோளிலே தகப்பன் சுமந்து செல்வதைப் போல ஆண்டவர் சுமந்து செல்வார். மீண்டும் அடுத்த காணொளியில் நேரலையில் நேரடியாய் உங்களோடு